Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். வெள்ளிக்கிழமை அதிகாலை என்னுடைய வேலைகளை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு விலாகாக. எப்போதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விலாக் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. போன வெள்ளிக்கிழமை கொடுத்தது, அதன் பிறகு இப்போ தான் வந்து வெள்ளிக்கிழமை மறுபடியும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நெருங்கிய உறவு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து தவறிட்டாங்க. அதனால தான் வந்து விலாக் வந்து போட முடியலை. ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த மாதிரியான தவறான முடிவு எப்போதுமே நம்ம வந்து எடுக்கவே கூடாது அப்படின்னு தான் நான் வந்து நினைப்பேன். நமக்கும் கீழே எத்தனையோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு கஷ்டம் வந்து படுறாங்க. சாதாரணமாக நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தலாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு லைஃப்பில் எனக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, மற்றவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நிறைய மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிப்ரெஷன் வந்து போயிடுறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான காரணம் நம்மளுடைய ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணம்னு கூட நான் வந்து சொல்லுவேன். நம்மளுடைய மனசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாகவும் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் போட்டு மனசுக்குள்ளே அழுத்திக்கிட்டே இருந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா வெளியில் சொல்ல முடியாத ஒரு சோகம் இருக்கிற மாதிரிக்கே நமக்குள்ளே ஒரு ஃபீல் வந்து வரும். ஒரு இழப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வந்து அந்த முடிவு எடுக்கிறவங்களுக்கு வந்து தெரிகிறது இல்லையா, தெரியறது இல்லை. சடனாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக வந்து ஒரு முடிவு வந்து எடுத்துடுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட வந்து நினச்சி பார்க்குறது கிடையாது. லைஃப்பில் எத்தனையோ கஷ்டங்கள் நிறைய பேருக்கு வந்து இருக்க தான் செய்யுது. அதையும் கா தாண்டி எல்லாருமே வந்து லைஃப்பில் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறதுனா சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூட எனக்கு வந்து இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு அது ஒரு பெரிய அளவில் வந்து கொண்டுட்டு போயிடறாங்க. அதற்கான சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம இந்த அதிகாலை நேரத்துக்கே வந்து இருக்குன்னு தான் நான் வந்து சொல்லுவேன்.
இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோமாதா சிலைக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு என்னுடைய பூஜைகள் எல்லாமே வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளுமே நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அந்த புத்துணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான எண்ணங்கள் எதுவுமே நம்ம மைண்டுக்கு வந்து கொண்டுட்டே வர விடாது. தேவையில்லாத விஷயங்கள் அந்த ஏதாவது இருந்தால் கூட அதை வந்து நம்ம மைண்டுக்கு வந்து கொண்டுட்டு போகாது. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டு விட்டுட்டு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைஃப்பில் வந்து தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அதிகாலை நேரத்தை தேர்ந்தெடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கலாம். இன்றைக்கி காலையிலே வந்து கோமாதா சிலைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு தீபம் வந்து வச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வீடு நல்லாவே இல்லை, ரொம்ப ஏதோ நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ரொம்ப வந்து ஃபீல் ஆனிச்சு. ரொம்ப நெருங்கிய உறவுன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் காசு பணம் வந்து கொடுத்து உதவ முடியலைனாலும் நமக்கு வந்து ஒரு ஆறுதலாக ஒரு ம சில மனிதர்களாக இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களும் ஒரு பர்சன் தான் எங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து தீபம்லாம் வைக்கலை, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் தீபம் வைக்கலை, வாசல்லாம் கூட்டலை, கோலம் எதுவுமே போடலை. அதனால தான் விலாக் வந்து உங்களுக்கு கொடுக்க வந்து முடியலை. நம்ம வாழ்கின்ற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு விதமான என்ன சொல்கிறதுனா போட்டி பொறாமைகள் இல்லாமல், அடுத்தவங்களுக்கு கெடுக்கணும் அப்படின்னு இல்லாமல், நமக்கான வேலைகள் எதுவோ அதை மட்டும் நம்ம இப்போ கண்டினியூஸாக நம்ம பார்த்துக்கிட்டு போனோம்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தி வந்து நமக்கு அதிகபட்சமாக வந்து நான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புவேன். இந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம கேட்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து கண் கண்டிப்பாக வந்து தெரியும். நம்ம சொல்லலாம் நான் நல்லவங்க, எனக்கு மனசில் எந்த ஒரு க என்ன சொல்கிறதுனா எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியில் வந்து நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அந்த பிரபஞ்சத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தெரியும். அது வந்து என்ன எதிர்பார்க்கும்னா நம்ம நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் வைப்ரேஷன் மட்டும்தான் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எதிர்பார்க்கும். அப்படி நம்ம இருக்கும் பட்சத்தில் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விதமான தேவைகளையுமே அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து பூர்த்தி செஞ்சு கொண்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து இப்போ ரீசன்ட் காலமாக நான் வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது வந்து பார்த்திங்கன்னா டெய்லிக்குமே நீங்கள் வந்து அதை சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது நடந்த நடக்கலைனாலும் பரவாயில்ல, அது நடந்த மாதிரி ஃபீல் வந்து கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து பிரபஞ்சம் வந்து நடத்தி கொடுக்குது. ரீசெண்டாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு.
ஒரு பொருள் மேலேயே நான் ஆசைப்பட்டேன்னு வச்சுங்களேன். அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக எனக்கு அது வந்து செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் வந்து அதை வந்து அதிகமாக வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து வரல. இப்போ ஒரு ஒன் மந்த்தாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறதுன்னா, இப்படி இப்படி செய்யணும். நான் முன்னாடியே வந்து எல்லா விளாக்லேயுமே சொல்கிற மாதிரி தான், ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைன்னு வச்சுக்கோங்களேன், அது நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதே மாதிரி வந்து ஃபீல் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அந்த ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து செய்வோம். இதுக்கா இதுக்கு நம்ம பணம் கொடுக்குறதா இருக்கும், நம்ம அந்த விஷயத்துக்கு பணம் கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணலாம். அப்படி நீங்கள் வந்து அந்த விஷயம் நடந்துச்சுன்னா என்ன வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வந்து எண்ணோட்டம் உங்களுக்கு வந்து போகுமோ அதை வந்து நடக்காத நேரத்திலும் நடந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு காட்சியை வந்து கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுக்குது. அதுக்கு நானே ஒரு சாட்சினே வந்து சொல்லலாம். ஏன்னா அது வந்து அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நான் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படியே விட்டுருவேன். ஒரு நாள் நினைப்பேன், ரெண்டு நாள் நினைப்பேன், அப்படியே விட்டுருவேன். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக கண்டினியூஸாக அதை வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதற்கான சூழ்நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்தது. என்னால் நம்பவே முடியலை. அதை வந்து கூடிய சீக்கிரமே ஒரு விளாகில் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் நம்ம என்ன கேட்டாலுமே இந்த பிரபஞ்சம் வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கான தகுதி நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து நம்மளை வந்து தேடி வந்து வரும். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதனால தான் நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுஞ்சி என்னென்ன பலன்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளோட வீடியோக்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆள் இல்லைனாலும் ஒரு ஆளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? நம்ம லைஃப்பில் வந்து எ எவ்வளவோ வந்து நம்ம கஷ்டப்படுறோம். எந்த காசு பணமாக இருக்கட்டும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம தே தேவைகளை நோக்கி வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம கஷ்டம்னு சொல்லும்போது இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கிறது ஒரு கஷ்டமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் பார்க்கணும் இல்லையா? நம்ம க லைஃப்பில் வந்து சந்தோஷம் வரணும், நிறைய விதமான மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள் வரணும் அப்படிங்கும் பொழுது நம்மளை நம்ம கொஞ்சம் தயார்படுத்திக்க தயார்படுத்திக்கணும். ஏன்னா வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த தூக்கத்தை விட்டுட்டு நம்மளுடைய கண்டினியூஸாக ஒர்க் பார்க்குறதுங்க வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. பார்க்குறதுக்கு வந்து எளிமையாக இருக்கும். அதை வந்து தொடர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உடனே வந்து எல்லாமே நம்ம டெய்லி இன்றைக்கி நாலு மணிக்கு எழுந்திரிச்சோம்னா நான் ஒரு ஒரு மாதமாக நாலு மணிக்கு எழுந்திரிக்க முடியுமா அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் கஷ்டம்தான் நான் வந்து சொல்லுவேன். தொடர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி எழுந்திக்கிறோமா, நாளைக்கு எழுதி, நாளை கழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், அப்புறம் எழுந்திக்கலாம். அப்படியே நம்ம தொடர்ந்து ஒரு ஒன் இயருக்கு நீங்கள் கண்டினியூஸாக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு வந்துட்டிங்கன்னா அதன் பிறகு அந்த டயத்தில் எழுந்திக்கலைன்னா நமக்கு வந்து எந்த ஒரு வேலையுமே போகாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்து நம்ம வந்து கொண்டுட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட தேவைகள் அனைத்தையுமே வந்து சொல்ல சொல்ல அது கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுக்குது. யாருக்காவது ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சாலாம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்ன வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானே நம்ப மாட்டேன். நிறைய விலாகில் சொன்ன மாதிரி தான் நமக்கு வந்து ஏதாவது நடக்கு நடந்தால் தான் நம்ம வந்து நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் ஒரு பர்சன். நிறைய நிறைய மிராக்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துச்சு இந்த தீபம் வைக்கிறதுனால எனக்கு வந்து கிடச்சிருக்குன்னே வந்து நான் வந்து சொல்லுவேன். இன்றைக்கி காலையில் வந்து அழகாக பூஜை அறைக்கு வந்து பூக்கள்லாம் வந்து வச்சு விட்டுட்டேன். இப்போ ஒரு வாரமாக வந்து விழாக்கு விளக்கெல்லாம் வைக்கலை, தீபம் எதுவுமே வைக்கலை அப்படிங்கிற பட்சத்துக்கு பக்க பட்சத்தில் பூஜை அறைக்கு வரவே மனசு இல்லை. ஏன்னா எல்லா பூக்களுமே காஞ்சி போய் ரொம்ப நெகட்டிவாக இருந்தது. நேற்று ஈவினிங்லாம் என்ன பண்ணேன், எல்லா பூக்களுமே காஞ்ச பூக்கள்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விட்டுட்டு கோலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டீல் இது வாங்கி வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கோலம் போடுறதுக்காக அதில் தான் வந்து அச்சு வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, மங்களகரமாக வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தீபம் வந்து வச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து வீட்டில் மொத்தம் எத்தனை தீபம் வந்து வைப்பீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு நான் ஷார்ட்ஸு கூட கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தீபம் வந்து வைப்பேன். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி மாடத்துக்கிட்ட அந்த கோமாதா சிலை வச்சுருக்கேன் இல்லையா, அங்கே வெளியில் வந்து ஒரு தீபம் வந்து வச்சிருவேன். மொத்தம் வந்து நம்ம வீட்டில் மூணு தீபம் வந்து வைப்பேன். நம்ம ஒரு தீபம் கூட வந்து வைக்கலாம், இருந்தாலும் நம்ம வீட்டில் எத்தனை தீபங்கள் வந்து அதிகமாக எரியுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து நிறைய வந்து அப்சர்வ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தீபம் வந்து வைக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று நம்ம அந்த காமாட்சி விளக்கு எப்போதும் போல் நார்மலாக வைப்போம் இல்லையா, அது மட்டும்தான் வந்து வைப்பேன். அதே மாதிரிக்கே நம்ம வீட்டில் வந்து இந்த காமாட்சி விளக்கு இதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, வைக்கும் பொழுது சில பேர் வீட்டில் அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஓட்டையாக இருக்கும், இல்லைன்னா அந்த கார்னர் முழுதுமே பாசி படிஞ்சு போயிருக்கும், ஏதாவது ஒரு டேமேஜ் அந்த விளக்குல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து பண்ணாதீங்க. நானுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து அந்த நல்ல விளக்கெல்லாம் விளக்கும் பொழுது சில நேரம் இந்த ஸ்டீல் பஞ்செல்லாம் வச்சு வந்து தேய்ப்போம் இல்லையா, அப்படியே கொஞ்சம் அந்தந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் ஆன மாதிரிக்கு அந்த முக வடிவம் வந்து சரியாகவே எனக்கு வந்து தெரியலை. அதோட என்ன பண்ணிட்டேன், வே வே எடுத்து வச்சுட்டு வேறு விளக்கு வந்து நம்ம வீட்டில் எப்படி ஒரு நாலஞ்சு விளக்கு வந்து புதுசாக அப்படியே தான் இருக்கும். அந்த விளக்கு வச்சுட்டு இது வந்து அப்புறம் மாற்றி இந்த விளக்கு புது விளக்கு வந்து வச்சுட்டேன். இந்த தீபம் இந்த விளக்கில் வந்து தீபம் வச்ச நாளுலேருந்து நிறைய விதமான பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்குது. ஒவ்வொன்றுத்துக்குமே நீங்கள் காரணம் காட்டி ஒன்றுனே நீங்கள் பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கலாம். உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த விளக்கு முன்னாடி உள்ள விளக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா அந்த முக வடிவம்லாம் சரியாக தெரியாது. அந்த ஸ்பாஞ்ச் வச்சு நம்ம தேய்க்க தேய்க்க அது கொஞ்சம் லைட்டாக அந்த கிராச்சான மாதிரி அந்த விளக்கே பார்க்கறதுக்கு நல்லா பா ஒரு இதாக தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த விளக்கு வச்சேன். இது வச்ச நாள்லேருந்து நிறைய மாற்றங்கள் நடக்கிற மாதிரி எனக்குள்ளே வந்து ஒரு ஃபீல் ஆகுது.
உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் தான் வந்து இந்த தீபம் வந்து இந்த விளக்குல தீபம் வச்ச பிறகு நிறைய மாற்றங்கள் வந்து நடக்குது. அதே மாதிரிக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப என்ன சொல்கிறதுனா வந்து ஒரு மன தெளிவு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் வந்து விளக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு விளக்கு வச்சுருந்தீங்கன்னா இந்த விளக்கு எடுத்துகிட்டு அது வேணால் மாற்றி வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து நம்ம நம்பிக்கையோடு ஒரு பாசிட்டிவாக அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்கும் பொழுது அது நம்ம மனசு வந்து அந்த பா பாசிட்டிவ் மைண்டோடையே நம்ம வந்து அதை வந்து பார்ப்போம் அப்படிங்கிற பொழுது அதன் மூலியமாக நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குன்னே நம்ம வந்து சொல்லலாம். இன்றைக்கி காலையிலே வந்து பூஜை வேலைகள்லாம் எளிமையாக முடிச்சுட்டு காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து அந்த மடக்கு மறிக்க இருக்கும் இல்லையா முறுக்கு சிப்ஸு, அது வந்து கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. பாப்பா தம்பி கொடுத்தது போக கொஞ்சம் அந்த காற்றுலாம் போய் ஒரு ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்படியே ரஃப்பாக என்ன சொல்கிற மொறு மொறுன்னு இல்லாமல் அப்படியே சினுத்து போன மரிக்கஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிடுச்சு. சரி அதெல்லாம் எடுத்து காக்கா குருவிகளுக்கு வந்து இன்றைக்கி வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து வச்சு விட ஆரம்பிச்சிட்டேன். அந்த இது தீபம் சாம்பிராணி தீபம் போடும்போது வந்து காமிச்சிருப்பேன் அந்த தென்னை மரம் இதை அணில் வந்து இருந்திருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தீபம் வந்து என்ன வச்சுக்கிட்டு இருக்கேன், கத்துனா அந்த சவுண்டுனா அப்படி ஒரு சவுண்டு. ஏன்னா சாப்பாடு வைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு ஆறே முக்கால் ஆயிடுச்சு. எப்போ எப்போதும் சில நேரம் வந்து ஏழு மணிக்கெல்லாம் தான் வைப்பேன். இருந்தாலும் கொஞ்சம் பசியும் எடுத்துருச்சு போல். அணில் வந்து அவ்வளோ ஒரு சத்தம் கீச்சு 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 கீச்சுன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து பூஜை வேலைகளெல்லாம் கடகடன்னு வச்சு விட்டுட்டு முதல்ல போய் சாப்பாடு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்நாக்ஸ் இருந்துச்சு இன்றைக்கி, அதுதான் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் இந்த கத்தரிக்காய் செடியெல்லாம் ஃபுல்லுமே எல்லாம் நல்லா பழுத்து போயிருக்கு. அதுக்குன்னே ஒரு நாள் வந்து நம்ம ஒதுக்குனா தான் கொஞ்சம் நீட்டாக வந்து மாடி வந்து மாடியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புல்லுலாம் நிறையா வந்து வளர்ந்து போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விலாக் அவ்வளோதான். இன்றைக்கி காலையிலேருந்து நான் செய்த வேலைகளை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அழகாக. உங்களுக்கு வந்து விலாக் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் நான் நிறைய வீடியோக்கள் எனக்கு வந்து போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்க்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.